கழகங்கள் இரண்டும் வழங்காத வாக்குறுதி ஒன்றே ஒன்றுதான். பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் முடித்து முதலிரவு நடத்தி வைப்பது மட்டும்தான் என ராதிகா குற்றச்சாட்டு. மதுரையில் மக்கள் நீதி மய்யம் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலஹாசன், சமத்துவ மக்கள் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ராதிகா மதுரை புதூர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது நடிகை ராதிகா பேசியதாவது: சில கட்சிகள் கருத்து கணிப்பு நமக்கு சாதகமாக இருக்கிறது என பேசிக்கொள்கின்றனர். உண்மையில் கருத்து கணிப்புகள் உண்மையல்ல. காசு யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாகவே கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன என குற்றச்சாட்டினார். மேலும் இரண்டு கழகங்களும் தேர்தலில் வெற்றி பெற்றால் பங்கு போட்டுக் கொள்வதிலேயே பெரிதும் ஆர்வம் காட்டுகின்றனர். இவர்கள் கையில் நாட்டை கொடுத்தால் உருப்படுமா என கேள்வி எழுப்பினார். அஞ்சா நெஞ்சன் ஒருவரே அனைவருக்கும் போன் செய்து சொல்கிறார் திமுக வரக்கூடாது என. அவர் ஒருவரே போதும். அதே போல செல்வி ஜெயலலிதா தலைமை இல்லாமல் அதிமுக திண்டாடி கொண்டிருக்கிறது. அவர்கள் வெற்றி பெறுவதற்கு எல்லா வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறார்கள். அவர்கள் கொடுக்காத வாக்குறுதி என்னவென்றால் பெண் மாப்பிள்ளை தேடி தருவது மட்டும்தான். கொஞ்சம் விட்டால் பொண்ணு மாப்பிள்ளை தேடி தருவது முதல் இரவு வரை ஏற்பாடு செய்வார்கள். கமலஹாசன் அவர்கள் சொந்த உழைப்பால் முன்னேறியவர். சினிமாவிற்காக நிறைய செய்திருக்கிறார். இன்று பொது வாழ்விற்கு எதற்காக வந்தார் என்றால் உங்களுக்காக ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. நாங்கள் வியாபாரிகள் அல்ல. இப்பொழுது அறிவித்துள்ள அறிவிப்புகள் யாராலும் செய்ய முடியாது. அடுத்த ஆட்சிக்கு வருபவர் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகுவார். எனவே நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும். அனைவரும் மாஸ்க் அணிய வேண்டும். இல்லாவிட்டால் கொரோனா தொற்று ஏற்பட்டுவிடும். மதுரைக்காரர்களுக்கு ஒரு துணிச்சல் உண்டு, நம்மை எதுவும் தாக்காது என்று. கட்டாயம் மாஸ்க் அணிய வேண்டும் என்றார்.
பேசுறாங்க, அண்ணன் நாங்க வந்துடுவோம் அண்ணன், கருத்து கணிப்பெல்லாம் நம்மளதான் சொல்லுது. இந்த கருத்து கணிப்புக்கு காசு கொடுத்தா எங்களை பத்தியும் சொல்லுவாரு. எங்களுக்கு தெரியாதா இந்த கருத்து கணிப்பை பத்தி? ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, அண்ணன் நான் வந்தோடனே மணல் காரி எனக்குன்னு, ஜல்லி நீங்க வச்சுக்கீங்க, இல்லடா நான் ஜல்லி வச்சுக்கிறேன் நீ மணல் காரி வச்சுக்க, இப்படிதான் பேசிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்தா நாடு உருப்படுமா? ஆனா அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டாம். இங்க இருக்கிற அஞ்சா சிங்கம் அவரே எல்லாருக்கும் போன் பண்ணி ஜெயிக்க கூடாது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு அவர் அடிச்சு சொல்றார். போதும், இந்த குடும்பமே போதும் அவங்களுக்கு. அங்க ஒரு புரட்சி தலைவி அவர்கள் தலைமையில் இல்லை, ஒரு தலைமை இல்லாத ஒரு ஆட்சி திண்டாடி கொண்டிருக்கிறது. அவர்கள் இருக்கிற வாக்குகளை அள்ளி கொடுத்து மக்கள் நம்பிவிட வேண்டும் என்பதற்காக என்ன வேணாலும் இப்ப சொல்லுவாங்க. அவங்க என்ன அவங்க வாக்குறுதிகளை பொண்ணு மாப்பிள்ளை மட்டும்தான் தேடி கொடுக்கல, கொஞ்சம் விட்டா பொண்ணு மாப்பிள்ளை முதல் ராத்திரி எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்கு அவங்களுடைய தேர்தல் அறிக்கை. அதனால நீங்கள் சிந்திச்சு உங்கள் பொன்னான வாக்குகளை டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களித்து நம்மவர் அவர்களை ஆதரித்து அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் திரு அழகர் அவர்களை ஆதரித்து சொந்த உழைப்பால் உயர்ந்தவர் பத்மஸ்ரீ கமலஹாசன்.
சொந்த உழைப்பால் அவருடைய பணம், அவர் கிட்ட இருந்த எல்லாமே சினிமாக்காக தான் அவர் மறுபடியும் செலவழித்தார். இன்னைக்கு அரசியலுக்கு உங்களுக்காக வந்திருக்காங்கன்னா ஒரு மாற்றம் வர வேண்டும். போதும், நாங்கள் வியாபாரிகள் அல்ல, நாங்கள் பணம் இல்லை. அதனால 2 வருஷம் கூடுதலா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்த முறை யாரு வந்தாலும் சாவட்டும் இந்த பணத்தை கொடுக்கறதுக்குன்னு ஒரு முடிவுல இருக்காங்க. நீங்கள் அனைவரும் சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள். உங்கள் வாக்குகள் முக்கியம். ஆனால் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பீர்களா? மாஸ்க் போடுங்க. மதுரைக்காரங்களுக்கு ஒரு கெத்து எப்பவுமே. ஆனால் கொரோனா என்கிறது உண்மை. அதிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாக்கிறது வேண்டும். அந்த மாற்றத்துக்கான நேரம் இதோ இந்த சட்டமன்ற தேர்தல். நீங்கள் அனைவரும் உங்கள் வேட்பாளர், நீ வந்து 2G ஊழல் பண்ணிருக்க, நீ வந்து பரம்பரையா ஊழல் பண்ணிருக்க அப்படின்னு அவன் என்ன சொல்றான்? நாங்கள் வந்தால் வருவோம், வந்தால் 100 நாட்களில் உங்கள் அனைவரையும் தனி கோட்டில் நிறுத்தி வைப்போம். முதல்ல நிறுத்தி வைக்கணும்னா இவங்க குடும்பத்தை தான் நிறுத்தி வைக்கணும். ஆனா அவங்கள பத்தி நம்ம பேச தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே திட்டிப்பாங்க, அவன் திருடன்பா, இவன் திருடன்பா, இவன் திருடன்பா. ஆனா ஒட்டு மொத்தத்துல இவங்க எல்லாரும் திருடி இருக்காங்கிறது அர்த்தம். கோபம் வருது. இன்னைக்கு நம்மவர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் உண்மையிலே கோபத்துலதான் அவர் நடிச்சிட்டு இருந்தார். உலக நாயகன், எவ்வளவு படங்கள்ல.
சுகாதார பிரச்சனை இப்படியே அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டு போலாம். ஏன் அந்த மாற்றம் இவ்வளவு வருஷத்துல வரல? இப்ப என்னன்னா ரெண்டு திராவிட கட்சிகளும் அந்த பழைய வீடு இருக்குல்ல, உடைஞ்சு போன வீடு, அதுல பெயிண்ட் அடிச்சுட்டு நாங்கள் இப்பதான் உங்கள் வாக்குறுதிகள் நிறைவேற்றுவோம் என்று கூறுகிறார்கள். மைக்கு சத்தம் கேட்கலையா? சின்னத்துக்கு வாக்களிப்பீர்களா? மாற்றத்தை உருவா.